Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல்கள். நம்ம நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி, கோவில்களில் வந்து அறியாத விஷயங்கள், ஒரு சில பேருக்கு வந்து என்னென்ன கோயிலில் என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு கூட தெரியாது. ஒரு சில பிரச்சனைக்கு ஒரு சில கோயில்களுக்கு வந்து கண்டிப்பாக தீர்வு வந்து உண்டு. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது மாதிரி நம்ம தேடி தேடி வந்து நம்ம சேனலில் வந்து பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு பிரத்யேகமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிவை வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா இப்போது மாசி மாதம் இல்லையா, மா மாசி மாதம் கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் வந்து இருக்குது. இன்னும் கடைசி வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதத்தில் ஒரு கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாள் மாசி மாதத்தில் தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு நாள் வந்து பட்டினி விரதம் அம்மனே இருக்காங்க. அந்த அம்மன் வந்து எந்த ஊரில் இருக்குது, எதை மாதிரி விரதம் வந்து அந்த அம்மனோடு சேர்ந்து பக்தர்களும் இருந்து வழிபடுற ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு வித்தியாசமான விரதம், pachai pattini virutham. இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரில. ஸோ pachai pattini virutham அப்படிங்கிறது சமயபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னை மாரியம்மன் வந்து பார்த்திங்கனாக்க அவங்களே வந்து விரதம் இருபத்தெட்டு நாட்கள் வந்து நடைபெறுமா. அதாவது மாசி மாத கடைசி வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி வரையும், ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் நடைபெற இந்த பச்சை பட்டினி விரதத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த தெய்வத்தை பற்றி நம்ம வந்து இந்த விரதத்தை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளோட மகிமையை பற்றியும் நான் உங்களுக்கு சிறப்பும் பற்றியும் சொல்லிவிட்டு இந்த விரதத்தை பற்றி நான் அந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சமயபுரம் உங்களுக்கு வந்து தெரியும். திருச்சி கிட்ட, தமிழ்நாட்டில் திருச்சி கிட் பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர் வந்து சமயபுரம். அன்னை மாரியம்மனாக வந்து மகமாயி தாய் வந்து வீற்றிருந்து அருள் புரிகிறாங்க. மாரியம்மன் வந்து இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அருமையாக ரொம்ப ரொம்ப அழகுங்க. இந்த சுவாமி அம்பாளை பார்த்தீங்கன்னா அப்படியே தார தாரையாக கண்ணீர் வந்து பெருகும். நான் வந்து போய் பார்த்தேன் அப்படின்னாக்கா அந்த அம்பாளை பார்க்கும்போதே நமக்கு யார் பார்த்தாலுமே நம்மளை அறியாமலே தார தாரையாக கண்ணீர் வடிக்கின்ற ஒரு அற்புதமான தெய்வீக முகம் அம்பாளுக்கு. அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. தலைக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சு தலை நாகம் படம் விரித்த நிலையில் வந்து காட்சி தர்றது இன்னும் வந்து சிறப்பு. நெற்றியில் அழகான திருநீர் குங்குமம் வந்து அணிஞ்சிருப்பாங்க. அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலை மடித்து இன்னொரு காலை தொங்க விட்ட நிலையில் அமர்ந்த நிலையில் வந்து காட்சி வந்து தருவாங்க. அம்பாளோட பாதத்தில் அசுரர்கள் தலை வந்து காணப்படுறது இன்னும் வந்து நமக்கு உடல் சிலிர்க்கிற அளவுக்கு வந்து ஒரு காட்சியாக வந்து இருக்கும். இந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு கரங்கள் வந்து இருக்குது. அந்த எட்டு கரங்கள்லையும் பார்த்திங்கனாக்கா கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை வந்து ஏந்தியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆதிக்கங்களை தன்னுள்ள அடக்கி இருக்கிறதுனால அம்பாள் அத்தனை நட்சத்திரக்காரங்களும் இங்கே வந்தீங்கனாக்க உங்களுக்கு சகல தோஷ நிவர்த்தியும் வந்து ஏற்படுறதா வந்து சொல்கிறாங்க.
எப்படி அம்பாள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து தன்னோடு அடக்கியிருக்காங்களோ அதே மாதிரி இருபத்தி ஏழு எந்திரங்களான வந்து திருமேனியில் பிரதிஷ்டை பண்ணி இங்கே வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த அம்பாளை பற்றி ஒரு சின்ன வந்து ஒரு வரலாற்று ஒரு புராண கதை வந்து இருக்குது. வசுதேவர் தேவகி தம்பதிக்கு வந்து எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் வந்து பிறக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அப்போது நந்தகோபன் யசோதைக்கு ஒரு பெண் குழந்தையும் வந்து பிறக்குது. அந்த பெண் குழந்தை சிறைக்கு வந்து கம்சனை கொல்ல கம்சன் அதாவது அந்த பெண் குழந்தையை கம்சன் வந்து கொல்ல முயன்ற போது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்ற யமன் கோகுலத்தில் வந்து வளர்றான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து மறைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. அந்த குழந்தை தான் சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு வந்து ஒரு ஸ்தல வரலாறும் வந்து இங்கே வந்து கூறுது. ஒரு முறை விஜயநகர் மன்னன் படைகளோடு சமயபுரத்தில் வந்து வந்தாராம். போரில் நான் வெற்றி பெற்றுட்டேன்னா இந்த அம்மனுக்கு கோயில் கட்டுவதாக வந்து வேண்டியும் வேண்டிக்கிட்டாராம். அதன்படி மன்னன் வந்து போரில் வெற்றி பெற்றோனே அம்மனுக்கு கோயில் கட்டியும் வந்து கொடுத்துருக்காரு. நித்திய பூஜைகள் ஏற்பாடுகளையும் வந்து செஞ்சுருக்காங்க. உரிய காலத்தில் கேட்கும் வரம் தருபவள் இந்த மகமாயி தாயி அப்படின்னு வந்து அத்தனை பேருக்குமே வந்து தெரியும். இந்த ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு விஜயரங்க சொக்கநாத நாயக்க மன்னரால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து அம்மன் வந்து ரொம்ப வந்து உக்ரமாக வந்து இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அந்த அம்மனோட உக்ரத்தை தணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காஞ்சி பெரியவரோட வந்து ஆலோசனை வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சமயம் காஞ்சி பெரியவரோட ஆலோசனைப்படி ஆலய வலதுபுறத்தில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவம் கொண்ட மூன்று விநாயகர்களை வந்து பிரதிஷ்டையும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பிரதிஷ்டை வாயிலாக அம்மனோட மூல விக்கிரத்தில் கோரை பற்கள் பற்கள் வந்து அகற்றப்பட்டு சாந்த ஸ்வரூபியாக மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகமும் வந்து நடந்திருக்கு. இந்த அம்பாளை பற்றி ஓரளவு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். தெய்வத்தோட பார்வை தன்னோட மீது பட்டு துன்பங்களை நீங்க வேண்டும் என்பதற்காகவே பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து விரதம் வந்து எடுக்கிறாங்க. நான் நிறையா நிறைய விரதத்தை பற்றி நான் வந்து இந்த அம்பாளுக்கு எடுக்கிற விரதத்தை பற்றி நான் ஒரு பதிவில் கூட நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இந்த விரதம் வந்து பார்த்திங்கனாக்கா தன்னை வழிபடும் பக்தர்களின் நல்வாழ்வுக்காகவே அம்மனே pachai pattini virutham இருக்கிறதா வந்து சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் வந்து சொல்கிறாங்க. அதைப்படி அந்த ஆலயத்திலேயும் வந்து நடைபெறுது. அது என்ன விரதம் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அம்மனை வந்து நிறைய பேர்கள் சொல்லி வந்து போற்றப்படுறாங்க. ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலிக்காக வயத்தில் மாவிளக்கு ஏந்தி வந்து நேர்த்திக்கடன் கூட செலுத்துறது நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாடு தழைக்கிறதுக்காகவும் உயிர்களை காப்பாற்றுறதுக்காகவும் வந்து பார்த்திங்கனாக்க அம்பாள் மஞ்சள் நிற உடை வந்து உடுத்துறாங்க. இந்த இருபத்தெட்டு நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற நிறத்தில் வந்து அம்மனுக்கு வந்து ஆடை வந்து உடுத்தப்படுது. பக்தர்கள் சகல சௌபாகியங்கள் பெறத்துக்காக வந்து இருபத்தெட்டு நாட்கள் pachai pattini virutham வந்து அம்மன் வந்து மேற்கொள்கிறாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, வருஷா வருஷம் மாசி மாதத்தில் இறுதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இப்போ வந்தது இல்லையா ஒம்போதாம் தேதி, பூச்சொரிதல் மற்றும் காப்பு கட்டுதலோட விழா வந்து தொடங்குதுங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்க அன்னிலிருந்து ஆரம்பித்து பங்குனி மாத கடைசி கிட்டத்தட்ட பதிமூணாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுது. கடுந்தவத்தில் அம்மன் வந்து இருப்பாங்க. அன்னை வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க. பொதுவாக அம்பாளுக்காக செய்யப்படுற நைவேத்தியங்கள் எதுவுமே வந்து இங்கே வந்து இந்த இருபத்தெட்டு நாட்களுக்கு வந்து செய்கிறது கிடையாது. விரதமாக பட்டினியாக அம்மன் வந்து இருக்காங்க. அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பில்லாத நீர்மோரும், இனிப்புக்காக கரும்பு பானகமும், குளிர்ச்சிக்காக இளநீரும் வந்து பார்த்திங்கன்னா கனி வகைகள் மட்டுமே வந்து நைவேத்தியமாக இந்த இருபத்தெட்டு நாட்களும் வந்து நைவேத்தியமாக படைக்கப்படுறது. படைத்த அன்னையே விரதம் இருக்காங்க அப்படின்னாக்கா மக்களும் வந்து சும்மா இருப்பாங்களா? அந்த ஊர் மக்கள் அத்தனை பேருமே இந்த இருபத்தெட்டு நாட்கள் இதே மாதிரி விரதம் வந்து இருக்காங்க. அவ்வளோ வந்து பக்தியோட பக்தர்கள் வந்து இருக்கிறது கண்கொள்ளா பாட்சி காட்சியாக பார்க்க முடியும். அடுப்பு தீயில வந்து தாளிக்காமல் அந்த அந்த ஊரில் உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தெட்டு நாளும் தாளிப்பு வந்து கிடையாது. காலில் வந்து செருப்பு அணிய மாட்டாங்க. இளநீரும் நீர்மோரும் சாப்பிட்டே மஞ்சள் ஆடை அணிஞ்சு வந்து மகமாயிக்கு வந்து விரதம் வந்து இருக்காங்க. இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறதுனால அவங்க கேட்ட வரங்களையெல்லாம் அம்பாள் வந்து தர்றதா வந்து சொல்கிறாங்க. அம்பாள் இந்த இருபத்தி எட்டு நாளும் இருக்கிற அந்த பட்டினியாக இருந்தாலும் சோர்வை காட்டாமல் சாந்த சொரூபியாக விளங்குவாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முகமெல்லாம் அழகாக மலர்ந்து தன்னை நாடி வருபவர்களுக்கு துன்பங்களை வந்து காத்து வந்து கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கின்றால் நமக்கு வந்து உடலில் எப்பேற்பட்ட பிணி இருந்தாலும் அந்த பிணியெல்லாம் வந்து போக்குறாங்க. பன்னிரெண்டு ராசிகளின் அதிபதியாகவும் இருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட அதிபதியாக இருக்கிறதுனால யார் வந்து இங்கே வேண்டினாலும் அவங்களுக்கு சகல சௌபாக்கியத்தும் வந்து கொடுக்குறாங்க. கிரகதோஷங்கள் இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டினாக்க கிரகதோஷங்கள் விலகும். நவகிரகங்களில் ஆதிக்கத்தை உள்ளடக்கி இருக்கிறதுனால நவ சர்ப்பங்களாக கொண்டு அருள் பாலிக்கிறதுனாலையும் அவங்களுக்கு கேட்ட வரங்கள் அத்தனையும் வந்து கிடைக்கிது. சகல தோஷ நிவர்த்தியும் இங்கே வந்து கிடைக்கிது. இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இந்த இருபத்தெட்டு நாளில் யார் வந்து வணங்கினாலும் அவங்களுக்கு நவகிரக தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வர பக்தர்கள் தங்களோட உடற்பிணி நீங்கிறதுக்காகவும் வந்து மாவிளக்கு வந்து போடுதல் வந்து பண்ணுறாங்க. துள்ளு மாவு தானம் செய்தலும் வந்து பண்ணுறாங்க. தீச்சட்டி ஏந்தி அம்மனை வந்து வழிபடுறாங்க. நீர்மோர் பானகம் தானம் வந்து பண்ணுறாங்க. எலுமிச்சை மாலை போட்டு அம்மனோட சூட்டை வந்து தணிக்கிறது விதமாக வந்து இந்த நேர்த்தி கடன்கள் எல்லாம் நடக்குது. மட்டும் இல்லாமல் வெவ்வேறு நேர்த்தி கடன்கள் இங்கே வந்து நடக்குது. கரும்பு தூ கரும்புல தூளி வந்து எடுக்கிறது, அழகு குத்துறது போல் பல நேர்த்தி கடன்கள் வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் பக்தர்கள் தெய்வத்தை நோக்கி விரதம் இருக்கும் மரபு மாறி மாரியம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆக விரதம் இருக்கிற அந்த ஒரு அருள் வந்து இங்கே வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகமான ஒரு காட்சியும் இங்கே வந்து நடக்குது. எந்த தீய சக்தி இருந்தாலும் அவங்களால பாதிப்பு வராமல் வந்து காக்கிறதாக வந்து அம்மன் அம்மன் வந்து அருள்பாலிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் மும்மூர்த்திகளை நோக்கி pachai pattini virutham அம்மன் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. மேலும் கடுமையான தவம் செஞ்சு இச்சா கிரியா ஞான சக்திகளை பெற்று அருள் புரிகிறதா வந்து சொல்கிறாங்க. விரதத்துடன் மஞ்சள் உடையும் அணிந்து அருள் பொங்கும் முகத்துடன் வேண்டும் வரங்களை வாரி வழங்குற இந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னாக்க லட்சக்கணக்கான மக்கள்கள் இந்த இருபத்தெட்டு நாளில் வந்து வருகை புரியுதா வந்து சொல்கிறாங்க.
அம்மனே பக்தர்களுக்காக விரதம் இருந்து பக்தர்களோட வேண்டுதல் அத்தனையும் நீக்கக்கூடிய இந்த இருபத்தெட்டு நாளில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அம்பாளை போய் பார்த்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை வாங்கிக்கோங்க. எத்தேர் எப்பேற்பட்ட வாழ்க்கையில் குறைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணன் அம்பாளை வந்து நானும் வந்து உங்களோட சார்பாக வந்து வேண்டிக்கிறேன். உங்களோட குறைகள் அத்தனையும் விலகட்டும். உங்களோட வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் வந்து பெருகட்டும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.